அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ சிங்கப்பூருக்கு லோயாங் அப்படின்ற ஒரு ஊரில் மகா கணபதி கோவிலில் நாளைக்கு கணபதி ஹோமமும் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி மகா சண்டி ஹோமமும் சிறப்பாக நடைபெற இருக்குது. அந்த விழாவுக்காக நாங்கள் வந்திருக்கோம். சிங்கப்பூரில் உள்ள நண்பர்கள், ரசிக பெருமக்கள் இந்த இடத்திற்கு வந்திருந்து எங்களுடைய நிகழ்ச்சியை கண்டுகளித்து எல்லாம் வல்ல மகா கணபதி மற்றும் சண்டிகாதேவி துர்காதேவியுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கோவிலுடைய சுற்று வளாகம் எப்படி இருக்குது, ஆலயம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு நேரில் பதிவு சொல்லுங்கள். இது இந்த சைனீஸ்காரங்களுடைய ஒரு ஆலயம். இது இது வந்து பார்த்திங்கன்னா நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கின்ற மகா சண்டி ஹோமம். அதிலே நவதுர்க்கை அம்பாள் சிறப்பாக சந்தன காப்பு அலங்காரத்தோட தயாராகிட்டு இருக்காங்க. இது நமது விநாயகப் பெருமானுடைய ஆலயம். இதுதான் பார்த்துக்குங்க. இந்த கோவில் தான் லோயாங் ஸ்ரீ மகா கணபதி. இந்த கோவில் சுற்றுப்பிரகாரத்தை பாருங்கள். இங்கே நமது முருகப்பெருமான், அம்பாள் துர்காதேவி, மகாலட்சுமி, லோயாங் துவா பெக் கோங் ஸ்ரீ மகா கணபதி சன்னிதானம். இதுதாங்க அந்த ஆலயத்துடைய அட்ரஸ்ஸு. லோயாங் துவா பெக் கோங் ஸ்ரீ மகா கணபதி சன்னிதானம், இதுதான் அந்த ஆலயத்தினுடைய அட்ரஸ்ஸு. சர்வமங்கள நவசண்டி மகாயாகம். வந்து பார்த்தா நிகழ்ச்சி நிரல் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21, அதாவது நாளைக்கு சனிக்கிழமை காலை 8 மணிக்கெல்லாம் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாவாசனம் எல்லாமே, விநாயகருக்கு கலசாபிஷேகம் எல்லாமே நடக்குதுங்க. அது மாதிரி நாளை மாலை 5 மணிக்கிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் விக்னேஸ்வர பூஜை, ஒரு 51 சுமங்கலிகள் பங்கேற்கும் குத்து விளக்கு பூஜை, இதெல்லாம் சிறப்பாக யாகம் நடக்குதுங்க. அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 6 மணிலேருந்து நிகழ்ச்சி ஆரம்பமாகுதுங்க. இரண்டாம் கால யாக பூஜை துவக்கம், கோ பூஜை, கலச பூஜை, அக்னி காரியம், சண்டி யாகம், பிரம்மச்சாரி பூஜை, கன்யா பூஜை, கலச புறப்பாடு, திருமாங்கல்ய பூஜை, மகா தீபாராதனை, நிறையா நிகழ்ச்சி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நிகழ்ச்சியை போட்டிருக்காங்க. சிங்கையில் முதன்முறையாக இந்தியாவில் பிரபலமான செந்தில் தேவநாதன் குழுவினர்களின் பம்பை உடுக்கை கச்சேரி 21/2024 மாலை 7 மணி முதல் 8:30 மணி வரைன்னு போட்டிருக்காங்க. 2 நாளுமே நம்ம நிகழ்ச்சி உண்டு. அதாவது 21, 22 வெறும் பம்பை உடுக்கு தான் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் மற்றும் துர்காதேவி, எட்டு கை கொண்ட துர்காதேவி உடைய நடனமும் அங்கே இதில் நம்ம சேர்ந்து பண்ணுறோம். வாய்ப்பிருக்கும் அன்பர்கள், நண்பர்கள், ரசிக பெருமக்கள் சிங்கப்பூரில் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து நம்முடைய நிகழ்ச்சியை கண்டுகளித்து எல்லாம் வல்ல அம்பாளுடைய அருளை பெறுமாறு அன்போடு வருக வருகவென்று அழைக்கின்றோம். எல்லா ஆலயங்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த இடத்துல இருக்குது. இதுதாங்க அந்த அட்ரஸ். இங்கே தான் ஆலயம் இருக்குது. அவசியம் எல்லோரும் வாங்க. அவங்களுடைய வழிபாடுகள், முறைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஊதுபத்தி தான் அந்த ஆலயத்தில் அதிகமாக அவங்க ஏற்றி இறைவனை வணங்குறாங்க.
இது அந்த ஆலயத்தின் வெளிப்புறம். ஏன்னா இங்கே இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதனால தான் சுற்றி இதெல்லாம் இருக்குன்னு காமிக்கிறேன். இதை ஒரு எழுத்தால கோவிலுக்கு நேர் எதிர் சைடில் இதெல்லாம் இருக்குது. இது ஆலய முகப்பு தோட்டம். இப்படி தாங்க கோயில் வாசலில் ஆலயத்தினுடைய பெயர் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாரும் வாங்க, வந்து எங்களுடைய குழுவினுடைய நிகழ்ச்சியை கண்டுகளிங்க, உங்களுடைய பேராதரவு கொடுங்க. வணக்கம்.